கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் ஒன்பது ஐந்தின்படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக உங்களை அழைக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்திய பரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டீர். கண்களை மூடுவோம். ஏசப்பா, இந்த வார்த்தை மன்னாவாக பெற்று கொடுத்து நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பேசும் போஷியும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஆமேன். இந்த வார்த்தை எங்கேயோ கேட்டது போல காணப்படுகிறதா? உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இது முற்றிலுமாக ஒரு தீர்க்க தரிசனம். ஏனென்றால் இந்த வசனத்தை தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாக கூப்பிட்டு அவர் சொல்லி ஜீவனை விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக இயேசு கிறிஸ்து நான் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு இதெல்லாமே இந்த சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம், உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்திய பரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டுக் கொண்டீர், எல்லாமே யூதர்களுக்கு இரவு நேரம் ஜெபம். அதனுடைய பெயர் மாரவ். அந்த மாரவ் என்கிற அந்த ஜெபத்தை அந்த சங்கீதத்தில இருந்து தான் அவங்க வாசிப்பார்கள். அந்த சங்கீதத்திலேயும் பாருங்க, இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை குறித்து தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கும் முழுவதுமாக. ஆதலால் இந்த முப்பத்தி ஓராம் அதிகாரம் தாவீதுக்காக எழுதப்பட்டது போல இருக்கும். ஆனால் இது இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை குறித்தும் எழுதப்பட்டிருக்கும். இதை அந்த யூதர்களுடைய கண்கள் காணும்படியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த யூதர்களுக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். மகா சத்தமிட்டு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் கதறவில்லை, அலறவில்லை. அவர் அந்த சிலுவையிலிருந்து இயேசு கிறிஸ்து யூதர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறவர் யார்? அது வேறு யாரும் கிடையாது, அவங்களுடைய யெகோவா தேவன், மாம்சத்தில் வெளிப்பட்ட யெகோவா தேவன் என்று அறிந்து கொள்ளும்படியாக அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட பிரசங்கம். ஆனால் இன்னைக்கு அந்த இரண்டாம் பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். சத்திய பரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டீர். ஹல்லேலூயா. இன்னைக்கு அருமையான சபையாரை நீங்கள் யாவரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய மீட்பர், இரட்சகர். நம்மளை அவர்தான் நம்மளை என்ன செய்கிறார்? நம்மளே நித்திய ஜீவனுடைய வாழ்க்கைக்காக அவர்தான் நம்மளை கொண்டு சேர்க்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் பாருங்க, இந்த சங்கீதத்துல இந்த பாடுகளை குறித்து அநேக வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறோம். ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, எனக்கு இரங்கும் கர்த்தாவே நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவின் என் வயிறும் கூட கருகி போயிற்று, என் பிராணனின் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்தது, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிகிற அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு என்னை எனக்கு விலகி ஓடி போனார்கள். செத்தவனை போல் எல்லாரும் எல்லாரும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். இதெல்லாமே இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் பட்ட வேதனைகளுக்கும் ஒரு நிழலாக எழுதப்பட்ட காரியம். அதனால்தான் ஏசப்பா அதை சொன்னார், ஆ, என்னுடைய ஆவி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று இந்த சங்கீதத்தில் இருக்கிற வசனத்தை எடுத்து சொன்னார். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். ஆமா, இயேசு கிறிஸ்துடைய சிலுவையை சுற்றி அநேகர் அவதூறை பேசி கொண்டிருந்தார்கள். எனக்கு விரோதமாய் அவர்கள் ஏகமாய் ஆலோசனை ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். ஆமென். இது பாருங்க, எல்லாமே இயேசு கிறிஸ்துவ சிலுவையின் காட்சிக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஒற்றுமையாக எழுதப்பட்ட ஒரு காரியமாக இருக்கட்டு. ஆனாலும் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாமும் இதே போல ஒரு சூழ்நிலையில் தான் நாம் காணப்படுகிறோம். ஏனென்றால் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பாருங்க, தாவீது அநேக சங்கீதத்தில் எழுதினது போல நிமித்தம் இல்லாமல் நம்மளை பகைக்கிற துன்மார்க்கர்கள் அநேகர் உண்டு. இன்னைக்கு எந்த முகாந்திரமும் இல்லாமல் நம்மளுக்கு துரோகம் செய்கிறவர்கள் அநேகர் உண்டு. இன்னைக்கு துன்மார்க்கன் அவனுடைய வாயினாலும் அவனுடைய கபட்டு நாளும் இன்னைக்கு அவனுடைய கள்ள நாவினாலும் இன்னைக்கு நம்மளுக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டு நம்மளை அவர்கள் தள்ளி விடுவதற்காக அவர்கள் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த துன்மார்க்கர்கள் பகை உண்டுகிற உண்டாக்குகிற வார்த்தைகளினால் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் நம்மோடு அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், தேவையில்லாமல் நம்மளோட யுத்தம் செய்கிறார்கள். இன்னைக்கு நம்ம வந்து சிநேகிதனாக பழகினாலும் அவர்கள் நம்மளை விரோதியாக தான் பார்க்கிறார்கள். நீங்கள் நன்மை செய்தாலும் அவர்களுக்கு மாறாக தீமை செய்கிற ஒரு உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே போல ஒரு உலகத்திலும் தான் தாவீதும் இருந்திருக்கிறார். அதனால் தான் அப்படிப்பட்ட அநேக வசனங்களை சங்கீதம் முழுவதுமாக எழுதியிருக்கிறார். ஆதலால் கிறிஸ்தவர்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், துக்கப்படாதீர்கள், நீங்கள் சஞ்சலப்படாதீர்கள். ஏனென்றால் தாவீது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவே இந்த வார்த்தையை சொன்னார். முகாந்திரம் இல்லாமல் என்னை அவர்கள் துன்பப்படுத்துகிறார்கள் என்று ஏசப்பாவே இந்த வார்த்தையை தாவீது தீர்க்கதரிசி எழுதின அந்த வார்த்தையை எடுத்து அவர் ஒரு இடத்துல சொல்கிறார். அப்படி என்றால் தாவீது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவும் எப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளாக அவர் கடந்து செல்வாரே என்றால், இன்றைக்கு நாம் எம்மாத்திரம், இன்றைக்கு நாம் எம்மாத்திரம். அப்படி என்றால் நம்மளை எதற்கு இப்படிப்பட்ட பாடுகள் மத்தியில கடந்து செல்ல வைக்கிறார்? ஏனென்றால் உங்களை பூரணராக்க விரும்புகிற தேவன் அவர். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளாக எந்த குறைவும் இல்லாமல், எந்த அசுசியும் இல்லாமல், எந்த கறை திரையும் இல்லாமல் நீங்கள் ஒரு பரிசுத்த ஜாதியாக மாற வேண்டும் என்பதற்காக, உங்களை பூரணராக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இப்படிப்பட்ட பாடுகளை உங்களுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார்.
ஏனென்றால் சோதனையை சகிக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். அப்படிதானே? அதனால தான் பாருங்க, யாக்கோபு அழகாக ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார் பாருங்க. ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல இருந்து வாசிப்போம். என் சகோதரரே, அருமையான சபையின் பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் பொழுது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து நீங்கள் என்ன எப்படி எண்ண வேண்டுமாம்? அதை மிகுந்த சந்தோஷத்தோடு நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டுமா? ஏனென்றால் இதை ஏன் செய்கிறார் என்றால், நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண நிச்சயத்தை செய்ய வேண்டும். ஆதலால் இந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக அனுமதித்திருக்கிறார். நீங்கள் இதில் நீங்கள் பழகி இந்த உபத்திரவின் மத்தியில நீங்கள் நடந்து நீங்கள் வெளியே வரும் பொழுது நீங்கள் பூரணராக, நீங்கள் ஒரு சுத்த வெண் ஒரு சுத்த பொன்னாக நீங்கள் மாறி இருப்பீர்கள். இதை தான் கர்த்தர் உங்களிடத்திலிருந்து விருப்பப்படுகிறார். ஹல்லேலூயா. அதெல்லாம் நீங்க நிஜமாகவே இப்படிப்பட்ட பாடுகள், எப்படிப்பட்ட உபத்திரவங்கள் இருந்தாலும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இயேசு கிறிஸ்துவும் இப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளாக கடந்து சென்றார். தாவீதும் இப்படிப்பட்ட பாடுகளாக கடந்து சென்றார். நாம் எம்மாத்திரம்? ஆனாலும் இந்த பாடுகள் மத்தியில நம்மளை சமாதானமாக வாழ வைக்கிறார். இந்த பாடுகள் மத்தியிலும் நம்மளுக்காக ஒரு ஜெயத்தை கொடுப்பது தான் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இதற்காக தான் பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நம்மளுக்காக ஒரு முன் உதாரணமாக, ஒரு திருஷ்டாந்தமாக நம்மளுக்காக அவர் இந்த பாடுகளை ஏற்கனவே அனுபவித்தார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல இந்த வாசிப்போம். இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துவும் பாருங்க, அவர் எப்படிப்பட்ட மனமுள்ளவர் என்பதை அழகாக எழுதப்பட்டிருக்கிற பாருங்க. ஆதலால் பிள்ளைகளாகிய நீங்கள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க, இப்ப நம்மளுக்கும் மாம்சம் இரத்தமும் உடையவர்களாக இருக்கிறபடினால் இயேசு கிறிஸ்து நம்மை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஹல்லேலூயா. மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினால் அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். எப்படியானார்? அவரும் இந்த பாடுள்ள மாம்சத்தையும் இரத்தத்தையும் அவர் தரித்து கொண்டார். எதற்காக? நம்மளுக்கு ஒரு உதாரணத்தை வைக்கும்படியாக. இது இயேசு கிறிஸ்துடைய திட்டம். நீங்களும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க நீங்கள் எப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்க போறீர்களோ அதை அவர் ஏற்கனவே அனுபவித்து விட்டார். ஆதலால் இயேசு கிறிஸ்துவே இந்த பாடுகளை அனுபவிக்கும் பொழுது நாம் எம்மாத்திரம்? ஹல்லேலூயா. அப்படி என்றால் நம்மளுக்கு என்ன சிந்தனை இருக்க வேண்டும்? இந்த இயேசு கிறிஸ்துடைய சிந்தனை தான் நம்மளுக்கு இருக்க வேண்டும். இந்த கிறிஸ்துவுடைய சிந்தனை தான் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சிந்தனையா? பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் சொல்கிறது பாருங்க.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளாய் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபத்தை எடுத்து மனுஷ சாயலானார். ஹல்லேலூயா. அதன் பிறகுதான் பாருங்க, அதுக்கு முன்பதாக தான் சொல்கிறார் ஐந்தாம் வசனத்துல, இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தனை தான் உங்களுக்குள்ளாக இருக்க கடவது. உங்களை தாழ்த்த வேண்டும், வெறுமைப்படுத்த வேண்டும். அடிக்கப்பட்டாலும் நொறுக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இயேசு கிறிஸ்து என்னை இந்த நேரத்தில் என்னை பூர்ணப்படுத்துகிறார். எந்த குறைவில்லாமல், எந்த ஒரு கரைத்திரை இல்லாத ஒரு மனுஷனாக மனுஷியாக என்னை மாற்ற விருப்பப்படுகிறார். என்னை ஒரு சுத்த பொன்னாக மாற்ற விருப்பப்படுகிறார் என்று நீங்கள் ஒப்பு கொடுக்கிற ஒரு மன நிலைமை அநேக கிறிஸ்தவர்கள் இல்லாமல் இருந்தாலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு உங்களுக்கு உண்டாக வேண்டும். ஹல்லேலூயா. ஏனென்றால் பாருங்க, இந்த பாடுகளோடு நாம் எப்படி நாம் வாழ வேண்டும், நாம் வாழும் பொழுது யார் நம்மோடு இருக்கிறார், எதற்காக நாம் இதனை குறித்து நாம் அஞ்சக்கூடாது, பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது என்பதை பாருங்க. ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பவுல் அழகாக சொல்கிறார் பாருங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆவி உங்களுக்காக வாசமாய் இருக்கிறது. நீங்க மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமா, மாம்சத்துல வாழ்ந்தாலும் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துடைய ஆவி உங்களுக்குள்ளாக இருக்கிறது. நீங்க கிறிஸ்துடைய ஆவி இல்லாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்க கிறிஸ்துவனுடையவன் அல்ல, அவருடைய சிந்தனை உங்களுக்குள்ளாக இருக்காது. அதனால தான் சொல்கிறார் பத்தாம் வசனத்துல பாருங்க, மேலும் கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்களுடைய சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இதுதான் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நிச்சயம். எவ்வளவுதான் இந்த மாம்சத்துல இந்த உலகத்துல உபத்திரவங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் நீங்கள் அனுபவித்தாலும் இயேசு கிறிஸ்துடைய ஆவி உங்களுக்குள்ளாக வாசமாய் இருந்தால் அவர் எப்படி உயிரோடு எழுப்பப்பட்டாரோ அதே போல அவருடைய ஆவியினால், இயேசு கிறிஸ்துடைய ஆவியினால் சாவுக்கு ஏதுவான, இன்றைக்கு வியாதிக்கு ஏதுவான, பாடுகளுக்கு ஏதுவான, வேதனைகளுக்கு ஏதுவான இந்த சரீரத்தில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏனென்றால் இந்த சரீரத்தை அவர் மறுரூபமாக்கி உங்களை உயிர்ப்பிப்பார் என்று இயேசப்பா ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, ரோமர் எட்டு பதினெட்டுல அங்க பாருங்க, பவுல் சொல்கிறார், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். இந்த காலத்துல நம்ம பாடுகிற படுகிற பாடுகள் இது எல்லாமே ஒரு நாள் மகிமையாக மாற்றப்படும். அதனால இதை குறித்து நீங்க மேன்மை பாராட்டுத்தீங்க, இந்த பாடுகளை குறித்து மேன்மை பாராட்டுத்தீங்க, மனமகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷத்தோடு வாழ்ந்துட்டு போங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க.
ஹல்லேலூயா. இதை அறிந்து கொண்ட தாவீது தான் அன்றைக்கு நிஜமாகவே பாருங்க அந்த சொல்கிற காரியம் சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, கர்த்தாவே என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு நாமும் இதே அர்ப்பணிப்பதை நம்ம ஏறெடுக்க வேண்டும். இந்த மாம்சத்துக்குட்பட்டவர்கள் நீங்கள் அல்ல, நீங்கள் ஏசப்பாவுடைய ஆவியை பெற்றவர்கள். உங்களுடைய ஆவியை ஏசப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்திய பரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டீர். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய பாதுகாப்பு, இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய மீட்பு, அவர் தான் நம்மளுடைய கேடகம், அவர் தான் நம்மளுடைய ரட்சணிய கொம்பு. எனவே இயேசு கிறிஸ்து தான் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய தலையை எல்லா சத்துருக்களுக்கும் மேலாக உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு அநேக சத்துருக்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட நடந்து வருகிறார். யூத ராஜசிங்கம் உங்களோடு கூட நடந்து வருகிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்கிறேன் என்று அவர் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நானே உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட விடுதலையும் ஜெயத்தையும் நீங்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக தாழ்த்தி வெறுமைப்படுத்தி இயேசு கிறிஸ்துடைய சிந்தனையை பெற்றுக்கொண்டு தேவனுடைய ஆவியினால் வழி நடத்தப்பட்டு இந்த உலகத்தாரை போல நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து மற்றவர்கள் மேல் நீங்கள் கோபம் கொள்ளாமலும் எரிச்சல் கொள்ளாமலும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறும் இடம் ஜே ஜே சி சி ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். மேலும் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அதே இடத்தில் நடைபெறுகின்ற சிறப்பு ஞாயிறு ஆராதனையிலும் சகோதரன் ஸ்டீபன் சேனாதிபதி ஐயா அவர்கள் கம்பீர சத்தம் என்ற தலைப்பில் சிறப்பு செய்தி அளித்து வருகின்ற யாவருக்கும் தனித்தனியாகவும் ஜெபிக்க இருக்கின்றார்கள். இரு நாட்கள் நடைபெறுகின்ற கூடுகையில் நீங்கள் கலந்து கொண்டு ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் ஆறு மூன்று எட்டு மூன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது.